இன்றைக்கி நம்ம ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு லோ பட்ஜெட் ஏர் கூலர் ஃபேனை பற்றி பார்த்துடலாம். இதுதான் ரொம்பவே சேல் ஆகக்கூடியது, பெஸ்ட்டாக இருக்கக்கூடியது. நிறைய ஏர் கூலர் பார்த்ததுலேயே பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸு. அதுலேயும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. ஒரு டேபிளில் நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம், இல்லைன்னா வீட்டில் இருக்கோம், ரொம்ப ஹீட்டான இடத்துல இருக்கோம் அப்படின்னா இதை வந்து ஃப்ரண்டில் வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா அப்படியே செம்ம ஏசியில் இருந்த மாதிரி அந்த அளவுக்கு எஃபெக்டாக இருக்குது. நான் வாங்கி பயன்படுத்தினாலே சூப்பரான ப்ராடக்ட் இது. அதனால தான் நான் வந்து வீடியோவாக எடுக்கிறேன். இப்போ நம்ம இது எப்படி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இதோட மேல் பகுதி ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னா இதில் ஒரு சார்ஜர் டேட்டா கேபிள், அப்புறம் வந்து இதோட வார் வந்து கொடுத்துருக்காங்க தூக்கிட்டு போகிறதுக்கு மாதிரி. அதை வந்து முதல்ல இதை கனெக்ட் பண்ணிடலாம். இந்த ஏர் கூலர் ஃபேனுக்கு பார்த்தீங்கன்னா கூலிங்கான வாட்டர் வந்து ஊற்றுங்க. நான் அப்படின்னா ரொம்பவே எஃபெக்டாக வந்துருக்கும். ஐஸ் பீஸ் இருந்தால் ஐஸ் பீஸையும் வந்து போட்டுட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக கூலிங் வருது. இல்லை அது ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க நார்மலாக வந்து தண்ணி ஊற்றிடுங்க, பெஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஐஸ் பீஸ் என்கிட்ட இருக்குது, அந்த ஐஸ் பீஸை வந்து போட்டுடலாம். இதோட இன்புட் சப்ளை பார்த்தீங்கன்னா சி டைப் சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம மொபைல் சார்ஜர் வழியாக கனெக்ட் பண்ணிக்கலாம் சி டைப் சார்ஜரில். என்கிட்ட தற்சமயம் பார்த்தீங்கன்னா சார்ஜர் இல்லாதனால பவர் பேங்க் வழியாக வந்து வந்து ஆன் பண்ணிக்கிட்டேன். பவர் பேங்க் இருந்துச்சு அப்படின்னா அது மூலமாகவும் இதை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய மொதல் பட்டன் பார்த்திங்கன்னா ஃபேனோட பட்டன் மூணு ஸ்பீடில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணக்கூடிய பட்டன், அதுவும் மூணு இதில் வந்து கொடுத்துருக்காங்க, மூணு ரேஞ்சில். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் வந்து ஆன் பண்ணிடலாம், ஸ்ப்ரே பண்ணுறது. பார்த்துட்டிங்கன்னா செம்மையாக ஒரு கூலிங் வந்து வருது. இது ஒரு குட்டி ஏசின்னு சொல்லலாம். நானூறுரூபாய்க்கு இது பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ப்ராடக்ட்னு சொல்லலாம். ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட், அமேசான், ஸ்னாப்டீல், மீஷோன்னு சொல்லி நிறைய ஆப்பில் வந்து இது வந்து கிடைக்கும். சர்ச் பண்ணி வாங்கிடுங்க. இந்த மாடல் வந்து பெஸ்ட்டான மாடல் இது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய மாடல் எல ஏர் கூலர் ஃபேன்லாம் இருக்கலாம். ஆனால் வந்து அதில் வந்து எனக்கு பிடிச்ச பெஸ்ட்டானது பார்த்திங்கன்னா இந்த இதுதான். ஃபேனை பார்த்திங்கன்னா மேலே கீழேன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதை அந்த கூலிங்கை வந்து கரெக்டாக நம்ம கீழே நின்றுருக்கோம்னா கீழே தள்ளி வச்சுக்கலாம், மேலே தூக்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி பெஸ்ட்டாக ஒன்று இருக்குது. இது கிட்டத்தட்ட நம்ம வந்து பேட்ரி இல்லாதனால, இன்பில்ட்டு பேட்ரி இல்லாதனால நான் எவ்வளோ நேரம் வந்து யூஸ் பண்ணாலுமே இது வந்து அப்படியே ஆன் ஆகி ஒர்க் ஆகிட்டே இருக்கும். பேட்ரி இருந்தால் கொஞ்ச நாளையில் வந்து நாசமாயிரும். பேட்ரி இல்லாத டைப் வந்து வாங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம தேவைக்கு சார்ஜ் போட்டு அப்படியே ஆன் பண்ணி இது பண்ணலாம். கரண்ட் இல்லாத நேரங்களில் இந்த மாதிரி பவர் பேங்க் வந்து கனெக்ட் பண்ணாலே போதும், சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது.
இதோட கூலிங் வந்து நிறையா வராதுன்னு நினைப்பீங்க. நான் வந்து கிட்ட கொண்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து ஸ்ப்ரே ஆகுதுன்னு பாருங்கள்.
பண்ணிட்டு வாங்க.
பாருங்கள், ஃபுல் ஸ்பீடு மூணாவது ஸ்பாயிண்டில் வச்சோம் அப்படின்னா இந்த அளவு கூலிங்கை வந்து ஸ்ப்ரே பண்ணுது. சும்மா வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் எதோ யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்லைனில் பெஸ்ட்டாக உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா இதான். ஒருவேளை நீங்கள் நாகர்கோயிலில் இருக்கிறீங்க அப்படின்னா இது வந்து நானூறுரூவாய்க்கு நிறைய ஷாப்லேயே வந்து வச்சுருக்காங்க.
செத்த இடப்ப பாத்துக்கோ.
இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் வந்து ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு பெஸ்ட்டான ப்ராடக்ட் வாங்கி ரொம்ப ஒரு ரொம்ப நாளாக யூஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து அந்த ப்ராடக்ட்டை வந்து கண்டிப்பாக வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிவிடுங்க.